மாதம் அறுபத்தொம்போதாயிரத்தி நூறு ரூபாய் சம்பளத்தில் உளவுத்துறையில் வேலை. பத்தாவது படித்திருந்தால் போதுமானது. வேலை பிரிவு மத்திய அரசு வேலை. துறை இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அதாவது உளவுத்துறை. காலி பணியிடங்கள் நானூற்றி ஐம்பத்தைந்து. பணியின் பெயர் செக்யூரிட்டி அசிஸ்டன்ட். விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பணியிடம் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து இடங்களிலும் பணியமர்த்தப்படுவார்கள். விண்ணப்பிக்க அதிகாரப்பூர்வ இணையதளம் W W W dot M H A dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். மாத சம்பளமாக இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு முதல் அறுபத்தொம்போதாயிரத்தி நூறு ரூபாய் வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியத்திலிருந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் செல்லுபடியாகும் இலகுரக மோட்டார் வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருப்பது கட்டாயம். வாகனத்தின் சிறிய பழுதுகளை நீக்க தேவையான வாகன இயந்திரவியல் பற்றிய அறிவு இருப்பது அவசியம். செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் பெற்ற பிறகு குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு மோட்டார் கார் ஓட்டிய அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இறுதியாக விண்ணப்பதாரர்கள் அவர்கள் விண்ணப்பிக்கும் மாநிலத்தின் வசிப்பிட சான்றிதழை வைத்திருக்க வேண்டும். வயது வரம்பு பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவர்களாகவும் இருபத்தி ஏழு வயதுக்கு மேற்படாதவர்களாகவும் இருத்தல் வேண்டும். குறிப்பிட்ட பிரிவினருக்கு வயது தளர்வும் அளிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் பெண்களுக்கும் எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாயும் மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபாயும் விண்ணப்ப கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. தேர்வு செய்யும் முறை: உளவுத்துறை செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் பணிக்கு விண்ணப்பிக்கும் தகுதியுள்ள நபர்கள் மூன்று கட்ட தேர்வுகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முதலாவதாக டயர் ஒன் எக்ஸாம், அடுத்ததாக டயர் டூ எக்ஸாம், அடுத்ததாக சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் பணியமர்த்தப்படுவார்கள். தேர்வு நிலையங்கள் சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் வேலூரில் தேர்வு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.